வணக்கம். ஜீரகம் நாம் அன்றாட உணவில் சேர்த்து வரும் வாசனை மிகுந்த மசாலா பொருளான ஜீரகம் உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும். அதிலும் தினமும் ஜீரகத்தை தொடர்ந்து எடுத்து வந்தால் இருபது நாட்களில் நல்ல மாற்றத்தை காணலாம். இரண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சையை பிழிந்து இரண்டு வாரத்திற்கு தினமும் காலையில் குடித்து வர விரைவில் உடல் எடை குறைவதை காணலாம். சிறிது தயிரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி சேர்த்து கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் உடல் எடையை குறைக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகப் பொடியை நீரில் சேர்த்து அதோடு தேன் கலந்து தினமும் குடித்து வருவதன் மூலமும் உடலில் உள்ள கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்கலாம். உடல் எடையை குறைக்க நினைப்போர் தினமும் சூப்புடன் ஜீரகப் பொடியை ஒரு டீஸ்பூன் சேர்த்து கலந்து குடித்து வர உடல் எடை குறையும். எலுமிச்சை மற்றும் இஞ்சி எடையை குறைக்க உதவும் பொருட்களில் முதன்மையானவை. அதிலும் ஜீரகத்துடன் சேர்ந்தால் இதன் சக்தி அதிகமாகும். அதற்கு ஒரு பாத்திரத்தில் கேரட் மற்றும் பிடித்த வேறு காய்கறிகளை சேர்த்து நன்கு வேக வைத்து கொள்ளவும். பின் அந்த காய்கறிகளில் இஞ்சியை துருவி போட்டு எலுமிச்சை சாறு ஜீரகப்பொடி சேர்த்து கலந்து இரவு நேரத்தில் உட்கொண்டு வர எடை குறைவதை நன்கு காணலாம். ஜீரகம் உடலில் கெட்ட கொழுப்புக்கள் சேர்வதை தடுத்து அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும். ஏனெனில் இதில் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் ஏராளமாக உள்ளது. இதனால் இவற்றை அன்றாட உணவில் எடுத்து வந்தால் கொழுப்புகளால் அதிகரித்த தொப்பையை குறைக்கலாம். ஜீரகத்தின் வேறு சில நன்மைகள்: மாரடைப்பை தடுப்பது, ஞாபக சக்தியை அதிகரிப்பது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்துவது, இரத்த சோகையை சரி செய்வது, செரிமானத்தை மேம்படுத்துவது, வாய்வு தொல்லையை நீக்குவது போன்றவற்றையும் குணமாக்கும் சக்தி ஜீரகத்திற்கு உண்டு. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.